ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சூப்பரான வெஜிடபிள் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் எண்ணெய் நல்லா சூடாகணும். நல்லா சூடானதுக்கப்புறம் மசாலா ஐட்டம் போட போகிறோம். ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு போட்டிருக்கேன். ரெண்டு பிரிஞ்சி இலை. அது நல்லா பொரிஞ்சிட்டோம். நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நான் நறுக்கி போட்டிருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும், பொன்னிறமாக வதங்கணும். அப்போ தான் அதோடய டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் பொறுமையாக வதக்கி கொடுங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே செவந்து வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நாம் பாருங்கள், இந்த மாதிரி வதங்கி வரணும். அப்போ தான் அதோடய டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணலாம். பாருங்கள், நான் வந்து ஒரு ஸ்பூனு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ அதையும் நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். அந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி கொடுங்க. இப்போ பாருங்கள், இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை நல்லாவே போயிருச்சு. இப்போ நாம் புதினா, கொத்தமல்லி ரெண்டுத்தையும் ஆட் பண்ண போகிறோம். புதினா ஒரு பிடி புதினா, ஒரு பிடி கொத்தமல்லி நான் இதில் க்ளீன் பண்ணி நல்லா தண்ணியில் அலசி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதை நான் இப்போ ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு தடவை கலந்து கொடுங்க. அது நல்லா வதங்கி வரட்டும்.
புதினா கொத்தமல்லி நல்ல ஒரு ஃப்ளேவருக்காக தான் அதை ஆட் பண்ணுறது. அதனால் ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு பெரிய சைஸ் தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி நிறைய ஆட் பண்ணாதீங்க, ஏன்னா நம்ம தயிரும் சேர்க்க போகிறோம். அதனால் ஒரு பெரிய சைஸ் தக்காளி ஒன்று மட்டும் போதும். இப்போ இந்த தக்காளி அந்த மசாலாவோட நல்லா குழஞ்சி வரணும். அதுக்காக இந்த ஸ்டேஜில் நாம் உப்பு ஆட் பண்ணிக்கிறோம். உப்பு ஆட் பண்ணிவிட்டு கலந்து விடும்போது அந்த தக்காளி அந்த மசாலாவோட சீக்கிரமாக நல்லா குழஞ்சி வந்துடும் நமக்கு. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். இப்போ பாருங்கள், நல்லா குழஞ்சி வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் மசாலாலாம் ஆட் பண்ண போகிறேன். இதில் பாருங்கள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், அதாவது சில்லி பவுடர், ரெண்டு ஸ்பூன் தனியா பவுடர், அரை ஸ்பூன் கரம் மசாலா, கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், இது எல்லாத்தையும் சேர்த்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். இங்கே நான் வந்து ரெண்டு மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு செய்கிறேன். அதுக்கு இந்த அளவு சரியாக இருக்கும். நீங்கள் செய்கிற அளவுக்கு கரெக்டாக நீங்கள் மசாலாவையெல்லாம் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து கலந்து கொடுங்க. அந்த மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போகணும். அதுக்காக கொஞ்ச நேரம் அப்படியே வதக்கி விடுங்க. இப்போ பாருங்கள், நான் தயிர் இதில் ஆட் பண்ணுறேன். ஒரு த்ரீ டேபிள் ஸ்பூன் இருக்கும் அது. அந்த தயிரை நான் ஆட் பண்ணியிருக்கேன். தக்காளி நம்ம கம்மியாக சேர்த்துக்கிறதுனால தயிர் ஆட் பண்ணால் கரெக்ட் ஆயிரும். நீங்கள் லெமன் இருந்தால் கூட தயிருக்கு பதில் லெமன் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை அரை பா லெமன் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கினா சரியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். அந்த எண்ணெயெல்லாம் அந்த மசாலாவிலேருந்து நல்லா பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் நாம் வெயிட் பண்ணணும். பாருங்கள், பார்க்கும்போதே எப்படி இருக்குது பாருங்கள் அந்த மசாலா. இந்த ஸ்டேஜில் நாம் நறுக்கி வச்சுருக்கிற காய், நான் உருளைக்கிழங்கு, கேரட், பீன்ஸ், காலிஃப்ளவர் இது எல்லாம் சேர்த்து தான் நான் இன்றைக்கி செய்கிறேன். நீங்கள் பச்சை பட்டாணி இருந்தால் கூட ஆட் பண்ணிக்கலாம். என்கிட்ட அது இல்லை, அதனால் நான் ஆட் பண்ணலை. நான் காலிஃப்ளவர், பீன்ஸ், கேரட்டு, உருளைக்கிழங்கு மட்டும் நான் ஆட் பண்ணியிருக்கேன்.
உங்கள்கிட்ட என்ன காய்கறிகள் இருக்கோ நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த மசாலாவோட கலந்து கொடுங்க. கொஞ்ச நேரம் அந்த மசாலாலேயே அது வேகட்டும். அதோட டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், மசாலாவோட நல்லா கலந்து வாசனையே ரொம்ப சூப்பராக இருக்குது. கொஞ்ச நேரம் அந்த மசாலாவோடு அப்படியே விடுங்க. அந்த மசாலா எல்லாம் அது உள்ளே நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் இந்த டம்ளரில் தான் அரிசி எடுத்திருக்கேன். அதே டம்ளரில் ரெண்டு டம்ளர் தண்ணி வைக்கிறேன். நான் இன்றைக்கி பிரியாணி அரிசி தாங்க எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு நான் ரெண்டு டம்ளர் தண்ணி வைக்கிறேன். நான் எப்பவுமே அப்படி தான் வைப்பேன், அது எனக்கு கரெக்டாக வரும். இப்போ நான் ரெண்டு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிட்டேன். இப்போ இந்த தண்ணி பார்த்திங்கன்னா நம்ம க்ளோஸ் பண்ணியெல்லாம் வைக்க தேவையில்லை. அது நல்லா ஹீட் ஆகிட்டு இந்த மாதிரி கொதித்து வரும். அந்த கொதிக்கிற ஸ்டேஜில் நம்ம அரிசியை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் நல்லா அலசிட்டு அரிசியை க்ளீன் பண்ணி தண்ணி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். அந்த அரிசியை இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க. நல்லா பாருங்கள், லைட்டாக அது கொதிக்கிற ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அரிசியெல்லாம் உடையாமல் லைட்டாக ஒரு டைம் கலந்து விடுங்க. அவ்வளோதான். கலந்து கொடுத்துட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிக்கலாம் உங்களோட டேஸ்ட்டுக்கு. நீங்கள் கொஞ்சம் காரம் அதிகமாக சாப்பிட்றவங்களா இருந்தால் காரம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம அரிசி போட்டதுக்கப்புறம் அது நல்லா கொதிக்கணும். நல்லா அது கொதிக்க ஷார்ட் ஆகிற டைமில் இப்போ பாருங்கள், நல்லா அது கொதிக்க ஷார்ட் ஆகிருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் குக்கரை க்ளோஸ் பண்ணி விசில் போட்டு பாருங்கள், நான் குக்கர் க்ளோஸ் பண்ணி விசில் போட போகிறேன். போட்டுட்டேன். இப்போ வந்து நான் சிம்மில் வச்சிடுறேன். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஜஸ்ட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸுங்க. ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து நீங்கள் ஃபாஸ்ட்டாலாம் வைக்க வேணாம். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து ஏற எடுத்துட்டு நீங்கள் அப்படியே ஓப்பன் பண்ணிங்கன்னா Vegetable biryani ரெடி. எப்படி இருக்குது பாருங்கள். விசிலெல்லாம் விடாதீங்க, ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தம்மு போடுங்க சிம்மில் வச்சுட்டு. சூப்பராக இருக்கும், கொஞ்சம் கூட அடியே பிடிக்காது. எப்படி இருக்குது பாருங்கள் நீங்களே, உதிரி உதிரியாக இருக்குது அப்படியே, கொஞ்சம் கூட அடி பிடிச்சிருக்காது. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், அதையெல்லாம் போயிட்டு பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்மளோட அட்டகாசமான வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங்.